Hi hello friends, welcome to P B home time. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா காலிஃப்ளவர் பக்கோடா போட போகிறோம். அதுக்கு நான் ஒரு காலிஃப்ளவரை வந்து எடுத்திருக்கேன். காலிஃப்ளவர் நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் வந்து ஒரு சம் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணியோட கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நான் நல்லா வந்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவர் அதில் போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி மஞ்சத்தூள் அந்த தண்ணியோடு வந்து காலிஃப்ளவர் வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இதை வடிகட்டிக்கோங்க. நான் வந்து இது வந்து மசாலா ரெடி பண்ணுறதுக்காக வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை மாவு கால் கிலோ வந்து எடுத்திருக்கேன். அதோடு வந்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். குழந்தைங்களுக்கு சேர்க்கறதுனால நான் வந்து அதிகமாக காரம் எதுவும் எடுத்துக்கல. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இதோட மசாலா ஆட் பண்ணிவிட்டு, சிக்கன் மசாலா ஆட் பண்ணிவிட்டு, லைட்டாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால வந்து பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து அந்த இந்த மசாலா மாவோட அப்ளை பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு வறுத்து எடுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கா இல்லையான்னு சொல்லி நம்ம செக் பண்ணுறேன். எண்ணெய் காஞ்சிருந்துச்சுன்னா வந்து நம்ம வந்து ஒரு அந்த கடல மாவை வந்து விடும்போது பபுள்ஸ் மாதிரி மேலே எகிரும். அப்போனா எண்ணெய் காஞ்சிச்சுன்னு அர்த்தம். இப்போ மசாலா எல்லாமே அப்ளை பண்ணிவிட்டு வீட்டிலேயே வந்து வெஜ்ஜு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி பண்ணலாம் வாங்க. பாருங்கள், காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா வந்து ஒரே சைடே போடாமல் ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டுட்டு எடுத்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுன்னா ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். காலிஃப்ளவர் ஆல்ரெடி வந்து சுடு தண்ணியில் வாஷ் பண்ணியிருக்கிறதுனால, க்ளீன் பண்ணியிருக்கிறதுனால காலிஃப்ளவர் நல்லா வெந்திருக்கும். மசாலா வாசம் போகிற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வெந்தால் போதும். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். மாவு கொஞ்சம் மீதமாயிடுச்சு. அதனால் வந்து அதோட உருளைக்கிழங்கு கொஞ்சம் வந்து கட் பண்ணி நம்ம உருளைக்கிழங்கு பக்கோடா போட்டுடலாம், உருளைக்கிழங்கு பஜ்ஜி மாதிரி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருளைக்கிழங்கு வந்து சீவி எடுத்துக்கிட்டேன். அதை சீவி ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஃபேனில் நல்லா காய வச்சுக்கோங்க. நல்லா வாஷ் வாஷ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது எப்பயுமே வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஒன்றுக்கு ரெண்டு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து கடையில் நம்ம காய்கறி வாங்குறதுனால வந்து அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஏதாவது கெமிக்கல் ஸ்ப்ரே அந்த மாதிரி ஏதாவது அடிச்சிருக்கலாம். அதனால் எப்பயுமே வந்து காய்கறிகளை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க.
இப்போ சூப்பரான சுவையான காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், thanks for support. Cauliflower ஒரு பூக்கு அப்புறம் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் தான் கட் பண்ணேன். சூப்பராக இருக்குது.